எனையென்ற அன்னைக்கும் தந்தைக்கும் முதல் வணக்கம். அவையோர் அனைவருக்கும் என் குரல் வணக்கம். அன்னை தமிழுக்கு என் தலை வணக்கம். இந்த vaagaitamilsangam நடத்தும் பட்டமளிப்பு விழாவில் பயிற்றுனராக இங்கு உங்கள் முன் நிற்கையில் மற்றற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். என்ன அப்படின்னா, ஒரு முனைவராக, ஒரு பேராசிரியராக பல்வேறு மாணவர்களை நாம் ஒரு அறைக்குள் காண்பதை விட அவரவர் அறைக்குள் இருந்து கொண்டு இதற்கென ஒரு நேரத்தை ஒதுக்கி இந்த கற்றலில் ஈடுபட்டவர்கள் அனைவருமே, முன்னதாக பேராசிரியர் சொல்லிட்டு போனார் ஐயா ரொம்ப அழகா, இந்த யானை என்பது தனக்கென ஒரு தடம் பதிச்சுக்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி இந்த வாகை தமிழ்ச்சங்க குழுமத்தில் பயிற்றுனராக இருப்பவர்களும் சரி, பாடம் கற்பிக்கக்கூடிய மாணவர்களும் சரி, தனக்கென ஒரு தனி தடம் பதிப்பவர்களாக இருக்கிறார்கள். அதான் உண்மை. இந்த தடம் பதிப்பவர்களுக்கெல்லாம் ஒரு வழியை அமைத்து கொடுத்து மிகச்சிறந்த வழிகாட்டியாக இருக்கக்கூடிய வாகை தமிழ்ச்சங்கத்தின் நிறுவனர் எனது மரியாதைக்குரிய பாராட்டுக்குரிய, ஏன் அப்படின்னா எத்தனையோ செயல்கள் செஞ்சிட்டு இருக்கிறோம், நம்ம எதையாவது பண்ணலாமே. எல்லாமே இந்த இன்றைய காலத்துல வந்து வருமானத்தினுடைய அடிப்படையில தான் போயிட்டு இருக்கு. யாருமே tamil பணி ஆற்றணும், அதுல இந்த மாதிரி எல்லாம் tamil ஆர்வலர்களை வளர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அதுல எது என்ன ஆதாயம் அப்படிங்கிறது. பலராம ஐயா சொன்னார் இல்லையா, நான்லாம் முதல்ல நான் ஆராய்ச்சி பார்ப்பேன், அதுல ஏதாவது லாபம் நோக்கம் இருக்கா அப்படின்னு. முதல் முறையாக வாகை தமிழ்ச்சங்கத்தினோட நிறுவனர் ஒரு தனியா ரெண்டு வார்த்தைகளை கூடுதலா சொல்லிக்கலாம். அவர் சொல்லுவார், என்னை சொல்லாதீங்கம்மா அப்படிம்பாரு. இருந்தாலும் அவர்கிட்ட கேட்காம சொல்லிடலாம். என்ன அப்படின்னா, அவருடைய அணுகுமுறை, இங்க இத்தனை பேர் பயிற்றுனர்களாக வந்திருக்கிறாங்க அப்படின்னா அத்தனை பயிற்றுனர்களுக்கும் அவருடைய அணுகுமுறை. முதல்ல எடுத்தோடனே அவருடைய அழைப்பு வரும்போது, அம்மா உங்களுடைய வகுப்பு இந்த மாதிரி நாளில் வச்சுக்கலான் இருக்கலாம், உங்களுடைய நேரம் எப்படி கேட்கும் போதே, அம்மா உங்களுக்கு நேரம் ஒதுக்கியாச்சு நீங்கள் எடுத்துருங்க அப்படின்லாம் சொல்லவே மாட்டார். சொல்லலாம், ஏன்னா ஒரு நிறுவனர் நம்ம அதை கீழே பணியாற்றுறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. அவர் எப்போவுமே உங்களுடைய இது, அம்மா இந்த மாதிரி மாணவர்களுக்கு வசதியாக இருக்கா, அதுக்கு நீங்கள் ஒரு வேறு வகுப்புகளை மாற்றுவதாக இருந்தா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லும் போதே அந்த அணுகுமுறை அப்படிங்கிறது மிகச்சிறந்தது. தங்க கவனிடா, ஏன்னா அவங்க கவனிச்சுட்டு இருக்கிறாங்க, நீங்கள் பேசுறீங்கன்னா அவங்க கவனிக்க முடியாது. சரி, அதாவது இந்த வாகை தமிழ்ச்சங்கத்தினுடைய மிகப்பெரிய வளர்ச்சி நான் இப்படியாக பார்க்கின்றேன். என்ன அப்படின்னா, பொதுவாகவே ஒரு குழந்தை வளருது அப்படின்னா, நம்ம ரெண்டு வயது குழந்தை இங்கே இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ரெண்டு வயது குழந்தை என்னமோ, இரண்டு ஆண்டு அகவை முடிந்த ஒரு குழந்தை தவழும், மீறி போனால் கொஞ்சம் கொஞ்சம் நடக்கும்.
தனக்கென தடம் பதித்து தன்னிகர் இல்லாத ஒரு நிலையில் தன்னை நிறுத்தி இந்த வாகை தமிழ்ச்சங்க மகள் மழலை இரண்டாவது ஆண்டில் அடியெடுத்து முடிக்க போறாங்க அப்படிங்கும்போது பெரிய மகிழ்ச்சி. ஒரு குழந்தை இவ்வளவு அழகான மேடையை உருவாக்க முடியுமா? குழலினிது யாழினிது என்பதம் மக்கள் மழலை சொல் கேளார். இந்த வாகை மழலை இத்தனை மழலைகளை ஒருங்கிணைப்பாளர்களாக உருவாக்க முடியுமா? இங்க இருக்கிறவர்கள் எல்லாம் ஒருங்கிணைப்பாளர்கள், மிக ஆக்கச்சிறந்த ஒரு பெரிய அப்படியெல்லாம் இல்லை, குழந்தைகள் தான். நிறைய குழந்தைகள் முதலாம் ஆண்டு இரண்டாம் ஆண்டு ஒரு ஆர்வம், தமிழுக்கு நாம் ஏதாவது செய்யணுமே அப்படிங்கிற ஆர்வம். அந்த வகையில இந்த வாகை தமிழ்ச்சங்கத்தில் தன்னை இணைத்து கொண்டு பல்வேறு நம்ம உடம்புல எந்த உறுப்பு பெரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே பெரியது. எனக்கு நம்ம கொஞ்ச கொஞ்ச நேரம் காட்சி வாங்கலைன்னா நம்ம பார்க்க முடியாது, கொஞ்ச நேரம் கேட்கலைன்னா எதையுமே நம்ம உறுப்புகள்ல நம்ம ஏதாவது ஒன்று செயலிழ செயலிழக்கும் போதுதான் அந்த உறுப்பினுடைய மகத்துவம் நமக்கு புரியும். அது வரைக்கும் தெரியாது. கண்ணில் ஏதாவது தூசி விழுந்ததுக்கப்புறம் தான் நமக்கு ஐயோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். காது கொஞ்ச நேரம் கேட்காம ஒரு, ஒரு சின்ன எறும்பு போனால் தான் காதோட அருமை நமக்கு தெரியும். அந்த மாதிரி இந்த வாகை தமிழ்ச்சங்கம் என்ற உடலில் ஒருங்கிணைப்பாளர்கள் அத்தனை பேரும் உறுப்புகளாக நமது அங்கங்களாக இருக்கின்றார்கள். அதன் இதயமாக அந்த வாகை தமிழ்ச்சங்கத்தின் நிறுவனர் இருந்து அழகாக இயக்கிக் கொண்டிருக்கின்றார். மீண்டும் உங்கள் அத்தனை பேர்களுடைய கரவொலியோடு இந்த வாகை தமிழ்ச்சங்கத்தின் நிறுவனருக்கும் உறவுகளுக்கும் வாழ்த்து சொல்லி மகிழ்கின்றேன். கடைசியா வந்து இந்த சுந்தரகாண்டம், சுந்தரகாண்டத்தை நடத்தும் போது ஐயா சொன்னார், சுந்தரகாண்டம்மா நீங்க எடுத்துக்கிறீங்களா எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னேன். ஒன்றும் சிக்கல் இல்லைங்க, பண்ணிடலாம் அப்படின்னு. இந்த சுந்தரகாண்டத்தினுடைய மாணவர்களை நான் இங்கே சொல்லி மகிழணும். ஏன் அப்படின்னா இந்த வகுப்புகளை நம்ம கல்லூரியிலெல்லாம் பார்த்தோம்னா ஏதாவது மாணவர்களை உட்கார் கவனி அப்படி சொல்லிடலாம். அங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் அத்தனை பேருமே பேராசிரியர்கள், உதவி பேராசிரியர்கள், முனைவர்கள், நம்மை விட ஆளுமை மிக்கவர்கள். தமிழை ஆழ கற்க வேண்டும் என்ற ஆவலோடு தான் இணைந்திருக்கிறார்களே ஒழிய கல்வியில் குறைந்தல்ல, வேற ஏதாவது நிறைய தெரிஞ்சுக்கலாமே எப்படி இருக்கும் அப்படின்னு அந்த வகையில் இணைந்து தன்னுடைய அகவை அந்த அகவையோ தன்னுடைய தகுதியோ எதையுமே யோசிக்க மாட்டாங்க. அம்மா எனக்கு இதுல சந்தேகம்மா, இது எனக்கு புரியணும்மா, இது எப்படிங்கம்மா அப்படின்னு கேட்கும்போது அவ்வளோ பெருமிதமா இருக்கும். இந்த இடத்துல ஒரு செய்தியை பதிவிடணும். ஒரு எழுபது வயது பெண் அந்த அதுல அதுல மாணவர்களா இருந்தாங்க. அவங்க அழகா ஒரு வார்த்தை சொன்னாங்க. சுந்தரகாண்டத்தை நடத்தும் போது நம் வாழ்வியலை இணைத்து செல்வதுண்டு. அப்ப அவங்க சொன்னாங்க, நான் இதுவரை இல்லத்தரசி, நான் இதுவரை முடிவு முடிவெடுக்கக்கூடிய திறனை எனக்கு இல்லையோ, நான் முடிவெடுக்கவே இல்லையோ அப்படின்னு யோசித்தேன். இந்த சுந்தரகாண்ட வகுப்பின் இறுதியில் நானும் எழுபது ஆண்டுகளை கடந்ததை தாண்டி இனி இருக்கக்கூடிய காலங்களில் முடிவெடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஆற்றலை இந்த சுந்தரகாண்டம் தந்தது. இது எதுக்கு நான் இதை சொல்றேன் அப்படின்னா, வகுப்பினுடைய சிறப்பு இருக்குல்ல. அப்ப வாகை தமிழ்ச்சங்கத்தினுடைய குழுமத்தின் நிறுவனர் எதை நோக்கி பயணிக்கின்றார்? கற்றலோடு வாழ்வியலில் தனக்கான ஒரு தனித்திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த கற்றலின் வழியாக நாம் எதை இந்த சமுதாயத்திற்கு கொடுக்க போகின்றோம் என்ற உள் உணர்வோடு, ஏதோ ஒரு மணிமேகலை வகுப்பு, ஏதோ ஒரு எட்டு தொகை பத்து பாட்டு கம்பராமாயணம் சுந்தரகாண்டம் அப்படி அல்ல. அதில் எப்படியாக வாழ்வியலை நம் மரபுகள், நாம் இறந்தாலும் நாம் போடக்கூடிய விதைகள் பின்னாடி மரமா மாறி யாராவது கனிகளை உண்பார்கள். இன்று vaagaitamilsangam ஒவ்வொரு வகுப்புகளும் விதையாக இந்த மண்ணில் ஊன்றுகிறது. நிச்சயமாக இன்றைய ஒருங்கிணைப்பாளர்கள் நாளைய பயிற்றுநர்களாக, நாளைய மிகப்பெரிய vaagaitamilsangam, இன்றைய vaagaitamilsangam நாளைய வாகை பல்கலைக்கழகமாக வாழ வேண்டும் என்று வாழ்த்துக்களை சொல்லி, இந்த vaagaitamilsangam இது போன்ற சான்றிதழ் வகுப்புகளையும் பட்டய வகுப்புகளையும் வெறும் சான்றிதழுக்காகவோ அல்லது வெறும் தொகைக்காகவோ மட்டுமல்ல, பல்வேறு ஆளுமைகளை உருவாக்க வேண்டும். ஆளுமைகளின் வழியாக, மரபுகளின் வழியாக நாம் கற்றலை கற்பதோடு வாழ்வியலையும் நமக்கான தனித்திறமை, நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்குங்க. உங்க திறமை இல்லாமல் யாரையுமே படைக்கிறது இல்லை. ஆனால் நமக்கான திறமைகளை நாம் அடையாளம் காணவில்லை. ஜியு போப் வந்து சொன்னா தான் நமக்கே தெரியுது. இங்கே இங்கே ஒரு மாணவன் தூங்குகிறான்னு சொன்னதுக்கப்புறம் நம்மளை பற்றி நமக்கு தெரியாது. அது மாதிரி நமக்கான அடையாளங்கள் என்பது விடுதலைகளோ உணர்வுகளோ உரிமைகளோ யாரும் கொடுப்பதும் இல்லை பெறுவதும் இல்லை. உனக்காக நீயே உருவாக்கி கொள்வது. அதனால் அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு உருவாக்கத்தை இந்த tamil சமுதாயத்திற்கு vaagaitamilsangam செய்து கொண்டிருக்கின்றது. நானும் வாகை தமிழ்ச்சங்கத்தின் உறவு என்ற முறையிலே இந்த வாகை தமிழ்ச்சங்கத்தின் நிறுவனர், ஒருங்கிணைப்பாளர்கள், பயிற்றுனர்கள், பயிற்சி பெறக்கூடிய மாணவ பிள்ளைகள், என்னை பொறுத்தவரைக்கும் எத்தனை வயதாக இருந்தாலும் மாணவர்கள் என்னுடைய பிள்ளைகள் தான். என்னுடைய அத்துணை மாணவ பிள்ளைகள் அவர்கள் எப்படியாக கற்றிருக்கிறார்கள், எப்படியாக பயிற்றுனர்கள் ஒரு இணைய வழியாக இப்படி ஒரு மாபெரும் புரட்சியை செய்ய முடியுமா என்று உறவுகளோடு குடும்பங்களோடு வந்து இன்று இந்த அரங்கத்தை நிரப்பிக் கொண்டிருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அகமழிந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் சொல்லி எனது இந்த சிற்றுரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம். vaagaitamilsangam மீண்டும் பட்டமளிப்பு விழா நடக்கும்போது இன்னும் பெரிய ஒரு அரங்கமாக, இன்னும் பெரிய ஒரு ப-, பயிற்சியாளர்களுடைய சங்கமமாக இருக்க வேண்டும். அதற்கு உங்கள் அத்தனை பேருடைய ஒத்துழைப்பு இருக்க வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறையாக vaagaitamilsangam ஆள்போல் தழைத்து அருகு போல் வேர் உண்ட வேண்டும் என்று என் tamil தாயின் நல்ல சொல் கொண்டு வாழ்த்தி என் உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.